துர்காவுக்கு தாலி பிரிச்சு போடுற ஃபங்க்ஷன் பெருசா கிராண்டா நடக்கும். நீ துர்கா கழுத்துல மறு தாலி கட்டுற.
ஏ அசோக், என்னடா ஆச்சு? நீ கத்துறது வெளிய வரைக்கும் கேக்குது.
நான் நான் இருக்கிற நிலைமைக்கு செத்து போலாம் போல இருக்கு.
செத்துட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமா? முடிஞ்சிரும்னா சொல்லு, நானே சாகறதுக்கு நல்ல ஐடியாவா குடுக்கறேன். ஆளை பாரு,
என்னால முடியல பூஜிதா, முடியல.
உன்னை பார்க்க எனக்கும் பாவமா தாண்டா இருக்கு. நம்ம செட்லயே உன்ன மாதிரி ஹாப்பியா இருக்கவங்களே கிடையாது. இப்ப உன்ன மாதிரி சோகத்துல இருக்கவங்களும் கிடையாது.
என்னதான் விதி அப்படியே சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்கே. ஒரு பக்கம் நான் என் சொந்த கால நிக்க கூடாது, இன்னொரு பக்கம் எனக்கே தெரியாம கட்டிக்கிட்ட ஒருத்திய அவளை பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டு வாழணுமா? அத நினைக்கும் போது அப்படியே மண்டெல்லாம் வெடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆக்சுவலா ரொம்ப சிம்பிளா எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா சந்தோஷமா வாழ்ற சுச்சுவேஷன் இருந்தும் நீ தான் அதை யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிற.
என்ன லூசா நீ? அந்த சிச்சுவேஷனை நான் யூஸ் பண்ண மாட்டேங்கிறானா?
ஆமா, இப்போ உன்னோட லட்சியம் மண்ணாங்கட்டி எல்லாம் ஓரமா தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் யோசிச்சு பாரேன். உனக்கு பிடிச்ச பொண்ணு,
என்னது எனக்கு பிடிச்ச பொண்ணா? எனக்கு பிடிச்ச பொண்ணா?
சரி சரி உனக்கு தெரிஞ்ச பொண்ணு போதுமா?
யாரா இவன்?
சொல்ல வந்ததை சொல்ல விடுறா.
சரி சொல்லு.
உனக்கு தெரிஞ்ச பொண்ணு, உன் அப்பாவும் பெரியப்பாவும் சந்தோஷமா ஊரறிய நடத்தி வச்ச கல்யாணம், நல்ல லைஃப் அமைஞ்சிருக்கு. கிடைச்ச லைஃப சந்தோஷமா அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா இந்த டென்ஷன்லாம் உனக்கு இருக்குமா? ஆனா தொரை உங்களுக்கு அந்த வீணா போன லட்சியம்தான் முக்கியம்னு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்கிறதுனாலதான் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையாவே இருக்கு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. அப்ப மத்தவங்கள மாதிரி நீயும் அவ கூட சேர்ந்து வாழுன்னு சொல்ற, அப்படிதானே?
சேர்ந்து வாழ்ந்தா நல்லாதான் இருக்கும்னு சொன்னேன். ஆனா நீ தான் செய்ய மாட்டியே.
ஏ,
பெஸ்ட் ஃப்ரெண்டா வேற போயிட்டேன். உன் சந்தோஷம் என்னவோ அது பின்னாடி தானே நானும் ஓடணும். ஆமா, இப்ப என்ன பிரச்சனை வந்துச்சு டைனோசர் மாதிரி கத்துறதுக்கு?
அந்த கருமத்தை வேற ஏன் வாயால நான் சொல்லணுமா?
உனக்கு சொல்றதுக்கு நான் மட்டும் தானே இருக்கேன்.
எனக்கே தெரியாம தாலி கட்டினவளுக்கு தாலி பெருக்கி போட போறாங்களாம். அதுக்கு நான் இந்த வாட்டி தெரிஞ்சே அவ கழுத்துல தாலி கட்டணுமா? ஏய் ஏய் சிரி, நல்லா சிரி. எப்படியும் விஷயம் தெரிஞ்சு ஊரே கை கொட்டி சிரிக்க போகுது. நீ மட்டும் விதி விலக்கா என்ன? சிரி, நல்லா சிரி.
இல்லடா, எல்லாருக்கும் ஜா நேரம் முழம் சறுக்கும். ஆனா உனக்கு மட்டும் ஆள் உயரத்துக்கே வழுக்குதே, அத நினைச்சுதான் சிரிச்சிட்டேன்.
நீ இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர ரெண்டே வழிதான் இருக்கு. ஒண்ணு, அந்த பொண்ணை ஏத்துக்கிட்டு குடும்பம் நடத்து.
அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. அடுத்து சொல்லி தொலை.
அந்த பொண்ணு கூட தனியா பேசி நடந்த விஷயத்த அவளுக்கு புரிய வை. எவ்வளவு சீக்கிரம் அவளை விட்டு விலக முடியுமோ விலகிட. ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் முதல்ல மறு வீடு, அப்புறம் தாலி பெருக்கி போடுறது, அப்புறம் ஹனிமூன் போறது, அப்புறம் விருந்துக்கு போறதுன்னு அடுத்தடுத்து ஒவ்வொரு விசேஷமா நடந்துட்டே இருக்கும். இதுல எங்கேயாவது சின்ன தப்பு நடந்துட்டா கூட அடுத்த பத்தாவது மாசத்துல உன் கையில ஒரு குழந்தை இருக்கும். குழந்தை பிறந்ததுல இருந்து பேர் வைக்கிறது, குழந்தைக்கு வேண்டியதை வாங்க, ஒரு வருஷம் பத்திரமா பாத்துக்க, மொத வருஷம் பர்த்டே கொண்டாட.
எப்பா சாமி போதும், அந்த மாதிரி கருமெல்லாம் என் வாழ்க்கையில நடக்கவே கூடாது.
அப்படின்னா உன்னால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அன்னைக்கு நடந்த விஷயத்த தெளிவா புரிய வை.
புரிய வைக்கிறேன், நானே அவளுக்கு புரிய வைக்கிறேன், சீக்கிரமா புரிய வைக்கிறேன்.